ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 26, 2025. நமது மனநிலையை ஆடாது அசையாது உறுதியானதாக ஆக்குவதற்காக சாட்சி பார்வையாளர் என்ற நிலையில் நிலைத்திருப்பது பரம அவசியமானதாகும். வரக்கூடிய காலகட்டம் மிகுந்த பயங்கரமானதாக இருக்கும். பார்க்க முடியாத அளவிற்கு பயங்கரமான காட்சிகள் வரும். அவற்றை பார்த்து மனம் பதறும். சில நல்ல காட்சிகளும் வரும். வெற்றி முழக்கம் ஏற்படும். பாபாவின் பெயர் முழு உலகிலும் வெளிச்சத்திற்கு வரும். அனைவரும் இதயபூர்வமாக என்னுடைய பாபா என்று கூறுவார்கள். மேலும் அவர்களுக்கு முக்தியின் வரம் கிடைக்கப்பெறும். அவர்களும் சிவ தந்தையை தனது தந்தையாக ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். எனவே வரக்கூடிய காலகட்டத்தை எதிர்கொள்வதற்காக நாம் அனைவரும் சாட்சி உணர்வினை தாரணை செய்வோம். பாபா கூறியிருக்கின்றார், எவ்வாறு நான் மேலிருந்தபடி இந்த உலக நாடகம் என்ற விளையாட்டை சாட்சி பார்வையாளராக பார்த்து கொண்டிருக்கிறேன். எதுவும் யோசிப்பதில்லை. இதுவோ கலியுகத்தின் கடைசி நேரம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே தீமைதான் அதிகமாக இருக்கிறது. இதுவோ முட்கள் நிறைந்த காடாகும். இங்கே அனைவரும் ஒருவர் மற்றவருக்கு துக்கத்தை தான் கொடுக்கிறார்கள். அனைவருக்குள்ளும் அசுரத்தனமான உள்ளுணர்வு விழிப்படைந்திருக்கிறது. சாட்சி பார்வையாளராகி மேலிருந்தபடி பாபா இந்த விளையாட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதோ, ஒவ்வொரு கல்பமும் நடந்திருக்கிறது. எதுவும் புதிதல்ல. இயல்பாகவே அவருக்கு இந்த விழிப்புணர்வு இருக்கிறது. நாமும் கூட அப்படிப்பட்ட சாட்சி உணர்வினை நமது வாழ்க்கையில் தாரணை செய்வோம். டிராமாவை பற்றிய குறைந்ததிலும் குறைந்தது 10 பாயிண்டுகளை எடுத்து வைத்துக் கொள்வோம். அவற்றை நினைவு செய்து நம் மனதினை வீண் எண்ணங்களிலிருந்து விடுவிப்போம். எந்த ஒரு மனிதர் தனது சித்தத்தினை அமைதிப்படுத்தி விட்டாரோ அவரது ஆழ்மனதில் பதிந்து கிடக்கும் தேவயுகத்தின் அனைத்து விசேஷத்தன்மைகள், தூய்மை தன்மை ஆகியவை வெளிப்படத் தொடங்கும். வீணான எண்ணங்களிலிருந்து விடுபடும் போது நமது யோகம் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். மேலும் ஆத்மாவில் பதிந்திருக்கும் விகாரங்கள் மற்றும் விகர்மங்களின் பதிவுகள் மெர்ஜாகத் தொடங்கும். யோகம் அப்போது அக்னியாக மாறிவிடும். எனவே நாம் சாட்சி உணர்வினை தாரணை செய்வோம். இந்த உலக நாடகம் என்ற விளையாட்டை பாருங்கள். எத்தனை அழகானதொரு விளையாட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே ஒவ்வொரு ஆத்மாவும் தனக்கென்று கிடைத்த பாகத்தை நடித்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் வெற்றிகரமாக இருக்கிறார்கள், சிலர் வாழ்க்கையில் தோல்வியை சந்திக்கிறார்கள், சிலர் சுகமாக இருக்கிறார்கள், சிலர் துக்கத்தில் இருக்கிறார்கள், சிலர் அழுது கொண்டிருக்கிறார்கள், சிலர் சிரித்து கொண்டிருக்கிறார்கள், சிலர் கலக்கத்தில் இருக்கிறார்கள், சிலர் ஆனந்தத்தில் இருக்கிறார்கள். இவை அனைத்தும் அவரவருடைய கர்மங்களின் விளையாட்டாகும்.
நினைவு செய்வோம். என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றனவோ அவையே சத்தியமாகும். கர்மங்களின்படி ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் பாகம் கிடைத்திருக்கிறது. நமது தகுதிகள் மற்றும் சக்திகளின்படி நமக்கு பாகம் கிடைத்திருக்கிறது. நமது பாகத்தினை பாபா ஒன்றும் நிச்சயிக்கவில்லை. இது ஒவ்வொரு ஆத்மாவும் தனது திறமைகள் மற்றும் தகுதிகளின்படி பெற்றதாகும். குணங்கள், கர்மங்கள் ஆகியவையின்படியும் அவரவருடைய கதாபாத்திரம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் தத்தமது பாகத்தினை நடித்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு அனைவருமே குற்றமற்றவர்கள். அவரவருடைய அதிர்ஷ்டத்தின்படி அவரவருடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. கர்மங்களின்படிதான் ஒவ்வொருவருடைய அதிர்ஷ்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மனிதரின் அதிர்ஷ்டத்தை யாரும் எழுதவும் இல்லை, அதை வேறு யாரோ உருவாக்கவும் இல்லை. ஒவ்வொரு மனிதரும் தமது அதிர்ஷ்டத்தை தாம் தான் உருவாக்குகிறார்கள். சாட்சி பார்வையாளராக ஆகிவிடுங்கள். உங்களது குடும்பம், குழந்தைகள் என்று அனைவரையும் சாட்சியாக இருந்து பாருங்கள். அவர்களது அதிர்ஷ்டத்தையும் சாட்சி பார்வையாளராக பாருங்கள். எது முடிந்ததோ முடிந்துவிட்டது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நிச்சயிக்கப்பட்டதாகும். அதனை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நன்றாக முயற்சி செய்ய வேண்டும் என்று மட்டும்தான் கவலை கொள்ள வேண்டும். நான் ஹீரோ நடிகனாவேன். நான் அனைத்திலும் உயர்ந்த கதாபாத்திரத்தை நடிக்க வேண்டும். இப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தை வைத்து இப்போது நடிக்கும் பாகத்தை சாட்சி பார்வையாளராக இருந்து பாருங்கள். இன்று முழு நாளும் இந்த விளையாட்டை சாட்சி பார்வையாளராக பார்ப்போம். மேலும் நினைவு செய்வோம். 84 பிறவிகளின் விளையாட்டு முடிவடைகிறது. கண்ணில் தென்படும் அனைத்தும் இப்போது அழியப் போகின்றன. ஆத்மா நான் இவை அனைத்தையும் விட்டுவிட்டு மேலே பறந்து செல்லப் போகிறேன். எனது தாமத்திற்கு செல்லப் போகிறேன். நாம் பறந்து செல்லும் காட்சியை பார்ப்போம். ஆனால் ஆத்மா நான் அனைத்து குணங்கள் சக்திகளால் நிரப்பிக்கொண்டு இங்கிருந்து செல்லப் போகிறேன். பரந்தாமத்திற்கு சென்று சிவபாபாவின் அருகாமையில் அமர்ந்து விடுவோம். ஓம் சாந்தி.